நம்ம தமிழ்நாட்டில் இருந்து கன்னியாகுமரியை சேர்ந்த உஷா லட்சுமிங்கிற ஒரு பெண்மணி, அவங்க நேம் வந்து உஷா லட்சுமி, வயசு வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு. அவங்க குவைத் நாட்டுக்கு வீட்டு வேலைக்காக வர்றாங்க. ஸோ வந்த பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கடந்த ஒரு பத்து நாளாக வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது அவங்க அம்மாவோடையும் இல்லை அவங்க ரிலேஷன், அவங்க சொந்தக்காரங்களோடையும் யாரு கூடயும் எந்த தொடர்புலையும் இல்லாமல் இருக்காங்க. அவருடைய ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளாக வந்து சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருக்குது. ஸோ அவங்க எங்கே இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து இது வரைக்கும் எந்த தகவலும் கிடையாது. ஸோ அவங்க ஸோ இவங்களை பற்றி யாருக்கும் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நான் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள், இங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிறது. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம குவைத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய வீடியோவை பார்க்கக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், இல்லை ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த லேடி எங்கேயாச்சும் இருக்கிறத நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து அவங்க ஃபேமிலிக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அந்த உஷா லட்சுமி வந்து பார்த்திங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி தான் எங்கள் குவைத் நாட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக வந்திருக்காங்க. வந்துட்டு குவைத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு முஸ்ரீப்புங்கிற ஏரியாவில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒர்க் பண்ணும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பாபாவுக்கு வந்து இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து பிடிக்கல. ஸோ பிடிக்காமல் இருக்கவும் இல்லை அந்த பொண்ணு அந்த வீட்டுக்கு வந்து செட் ஆகாது. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா டிக்டாக் மோகம் வந்து அதிகமாக இருந்திருக்கு. ஸோ டிக்டாக்ல வந்து அதிகமாக வீடியோ போடுறது, டிக்டாக்ல லைவ் போடுறது, டிக்டாக்ல ரொம்ப பேர் கூட வந்து காண்டாக்டில் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பார்க்கும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பாபாவுக்கு வந்து பிடிக்கல. அதனால் இவங்களை வந்து இல்லை நீங்கள் வேண்டாம் வேறு இடத்துக்கு போய்க்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கன்சல்டிங்கை போய் தொடர்பு கொண்டிருக்காங்க. அது மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா கன்சல்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு வேறு இடத்துல வந்து மாற்றி கொண்டு போய் விட்டுருக்காங்க அந்த பொண்ணை. ஸோ அவங்க அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க் பண்ணால் அங்கேயும் வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு இடத்துல வந்து அவங்க மாற்றி மாற்றி ஒவ்வொரு இடமா கொண்டு போய் விட்டுருக்காங்க. எங்கேயுமே வந்து அவங்களுக்கு பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே ஒர்க் பண்ணலை. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இந்த டிக்டாக்ல வந்து இருக்கிறதுனால டிக்டாக்ல வந்து ஒரு நாலஞ்சு பேர் கூட வந்து பேச்சுவார்த்தையில் இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா குறைந்தது இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு பத்து நாளாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க யாருடைய தொடர்புலையும் இல்லை. அவங்களுடைய மொபைல் எண் வந்து பார்த்திங்கன்னா சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. அவங்க யாரு கூடயும் கான்டாக்டில் இல்லை. இப்போது அந்த உஷாலட்சுமியின் தாயார் வந்து பார்த்திங்கன்னா இப்போ யார் மூலியமாக வந்து அந்த உஷா குவைத் நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஸோ நீ தானே வந்து என் மகளை கூட்டிக்கிட்டு போனேன், இப்போ வந்து நீ தான் வந்து என் மகளை கண்டுபிடிச்சி கொடுக்கணும், அவள் எங்கே இருக்கா எப்படி இருக்கான்னு தெரியலை அப்படின்னு சொல்லி ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து அவங்க சர்க்கிளில் அவங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் வந்து எல்லாத்தையும் சொல்லி சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. பட் முடியலை, கண்டுபிடிக்க முடியலை எங்கே இருக்காங்க அப்படின்னு. ஸோ நமக்கு வந்து தகவல் கொடுத்தாங்க, உங்களால் முடிஞ்சது ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா நம்ம சோசியல் மீடியாவில் இருக்கிறதுனால நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு எங்கேயும் தெரிஞ்ச இடங்கள்ல எங்கேயும் இருக்காங்களா என்னங்கிறத. ஸோ பார்த்தா அவங்க பேரண்ட்ஸ் வந்து டெய்லியும் வந்து இருக்காளா எப்படி இருக்காளா என்னன்னு சொல்லிட்டு டெய்லியும் அழுது புலம்புறதா வந்து சொல்லப்படுது. அதனால் உங்களால் முடிஞ்சிச்சு, உங்களை தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் நம்பர் கொடுக்குறேன். ஸோ அந்த நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் தயவு செய்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்க பேரண்ட்ஸ் கொஞ்சம் ஆறுதலாக இருப்பாங்க. இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு தயவு செய்து வேலைக்கு வர்றவங்க இங்கே வந்ததுக்கப்புறம் யார் கூடயாச்சும் உங்களுக்கு அஃபேர் ஆச்சு அப்படின்னா தயவு செய்து உங்கள் வீட்டில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி வேணாலும் இருந்துக்கோங்க, அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் எப்படி இருக்கீங்கிறத வந்து உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு, உங்கள் வீட்டில் உங்கள் பெற்றவங்களுக்கு தெரியாத பட்சத்தில் தான் மற்றவங்களுக்கு வந்து டார்ச்சராக இருக்கும். மற்றவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணுறாங்க. நீங்கள் அச ஈஸியாக வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னொருத்தர் கூட எனக்கு அஃபேர் ஆயிடுச்சு அப்படின்ட்டு போயிடுவீங்க. பட் யார் மூலியமாக வந்தீங்களோ அவங்க வந்து மாட்டிக்கிறோம். வெளிநாட்டுக்கு வேலைக்கு வரக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இது போன்ற ஒரு தவறை வந்து தயவு செய்து செய்யாதீங்க. உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பிடிச்சிருக்கு, நீங்கள் வேறு வேறு ஒரு வழியில் போகிறீங்க அப்படின்னா அதை வந்து எப்படி உங்கள் ஃபேமிலிக்கு சொல்ல முடியுமோ, உங்கள் பேரண்ட்ஸுக்கு எப்படி சொல்ல முடியுமோ அதை வந்து சொல்லிவிடுங்க. சொல்லிவிட்டு அவங்களுக்கு சம்மதப்பட்டால் இல்லை சம்மதப்படலைன்னா நீங்கள் என்ன முய என்ன எடுக்கிறீங்களோ, என்ன ஸ்டெப் எடுக்கிறீங்களோ அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒரு நாட்டில் இருக்கீங்க, அவங்க ஒரு நாட்டில் இருக்காங்க. நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இப்படி தான் இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க நாட்டில் இருந்துருவாங்க. அவங்கள்ட்ட பேசுனீங்கனாலும் அவள் அப்படி போயிட்டா அப்படின்ட்டு அவங்க இருந்துருவாங்க. ஸோ யாருக்கும் தெரியாமல் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் நாடு விட்டு நாடு வந்து செய்யுங்கிறது தான் வந்து பிரச்சனை. உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்களோ அவங்க வந்து மாட்டப்படுறாங்க. ஸோ அதனால் வந்து ஃபர்தராக வந்து இந்த மாதிரி தவறுகளை வந்து தயவு செய்து யாரும் செய்யாதீர்கள். நன்றி.